ஏதாவது ஒரு முத்திரம் இருக்காமா அப்படின்னு கேட்குறாங்க. எல்லாம் அல்ல, அதாவது அபிராமி பட்டர் ஒன்று சொல்கிறாரு, குலம் தரும், செல்வம் தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும். எப்படி சொல்கிறாரு? தெய்வ வடிவம் தரும். தெய்வ வடிவம் தர்றது அப்படிங்கிறது இறைவன் கருணையினால் நமக்கு அளிக்கக்கூடிய ஒரு பரிசு. இப்போ தெய்வ வடிவம் நமக்கு அமையலை அப்படின்னா கவலைப்பட வேண்டாம். அதை உடச்செறியதுக்கு நம்மகிட்ட முத்திரைகள் இருக்குது. தெய்வ வடிவம் எப்படி பெற்றுக்கிறது அப்படின்னா நீர் முத்திரை இருக்குது பாருங்கள். இது ப இது பேர் தான் நீர் முத்திரை அப்படின்னு பேர். இதுதான் சுகருக்கான முத்திரையும் இதுதான். அம்மா ஒரே முத்திரையை நிறைய பேருக்கு சொல்கிறீங்களே, நிறைய நிறைய விஷயத்துக்கு ஒரு முத்திரைக்கு முந்நூறு நானூறு பண்புகள் உண்டு குழந்தைங்களா. ஒரு முத்திரைக்கு முந்நூறு நானூறு பண்புகள் உண்டு. அதை விட அதிகமாக கூட இருக்கலாம் எனக்கு தெரிஞ்சு. நான் கற்றுக்கிட்டது முந்நூறு முத்திரைகள் ஏதோ ஒன்று கற்றுக்கிட்ட மாதிரி எனக்கு ஒரு நினப்பு. ஆனால் இப்போ வந்து மூவாயிரம் முத்திரைகள் இருக்குன்னு நான் அப்போவே ஒரு புஸ்தகத்தில் படித்தேன். இந்த முந்நூறு முத்திரைகளும் இப்போதைக்கு எனக்கு நினைவுலையும் இல்லை, அது வேறு விஷயம். இருந்தாலும் நீங்கள் கேட்கும்போது நான் உங்களுக்கு அதுக்கான பதிவு பண்ணுறேன். இவங்க பாருங்கள், நீர் முத்திரை, ஃபெதர் டச்சு, முதுகுத்தண்டு வழக்கம் போல் நிமிர்ந்து இருக்கணும். அப்புறம் வந்து நீங்கள் எல்லாரும் கழுத்து வந்து குலைவில்லாமல் இருக்கணும், சம்மணத்தில் இருக்கணும், கால் உள்ளதள்ளி வச்சுக்கணும். இதுதான் நீர் முத்திரையுடைய சிறப்பு. இதை நீங்கள் பண்ணிகிட்டே வரும்போது உங்களுக்கு உள்ளுக்குள்ளே இருந்து நீங்கள் தனியாக வெளியே எந்த மேக்கப் போட வேண்டாம். பெரிய மேக்கப் சாதனம் வச்சுட்டு லிப்ஸ்டிக் வச்சுக்கிட்டு அதை வச்சுக்கிட்டு எதுவுமே நீங்கள் பண்ண வேண்டாம். இந்த நீர் முத்திரையை காலையில் இருபது நிமிஷம் சாயங்காலம் இருபது நிமிஷம் பண்ணிங்கன்னா சுகர் நமக்கு வராது. அது ஒன்று வச்சுக்கலாம். ரெண்டாவது, இந்த நீர் முத்திரை தான் சக்தி சாலன முத்திரை அப்படின்னு திருமூலர் திருமந்திரத்தில் பதிவு பண்ணார். இந்த முத்திரையை திரிசூல முத்திரை அப்படின்னு பதிவு பண்ணுறாங்க. திரிசூல முத்திரை, அதாவது மூன்று கையும் இப்படி வச்சுக்கிட்டு இருக்க மாதிரி. இந்த முத்திரையை நம்ம பயன்படுத்தி இடைகளை, பிங்களை, சுழுமுனை மூன்றையும் நம்ம வந்து எப்படி செயல்படுத்துவது அப்படிங்கக்கூடியது இதில் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் நான் வந்து இந்த முத்திரை செய்வதோடு நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டில் எல்லாருமே இப்போ நீங்கள் பழங்கள் எல்லாரும் சாப்பிட்றாங்க. முன்னால் அந்த காலத்தில் எங்கள் காலத்துலலாம் சாப்பாட்டுக்கே துப்பு கிடையாது, பழங்கள் வேறையா, அதெல்லாம் நாங்கள் கற்பனை பண்ணக்கூட முடியாது. இப்போ நீங்கள் எல்லாரும் பழம் இதில் சத்து, அதில் சத்து, அதில் சத்து, அதில் சத்து, அதில் சத்து எல்லாரும் கேட்குறீங்க. அப்போ எதில் சத்து அப்படின்னா இந்த சத்து வந்து எதில் இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இன்னொரு பதிவில் போடுறேன். இப்போ வந்து நீர்முத்திரையை வந்து நம்ம அழகுக்கு சொல்கிறேன். அந்த பழத்தொலிகள் இருக்குல்ல, அந்த பழத்தொலிகளில் கொஞ்சோல வெல்லமோ அல்லது கொஞ்சோல தேனோ அல்லது கொஞ்சம் சீனியோ உங்கள் வீட்டில் எது வசதி இருக்கோ அதை போட்டு மிக்சி ஜார் சின்ன ஜாரில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிடுங்க. அந்த எண்ணெய் அந்த கழுவி அந்த நீங்கள் உரிச்சு வச்சுருக்கக்கூடிய தொலிகள் எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் சீனி அல்லது கொஞ்சம் தேன் அல்லது கொஞ்சம் சர்க்கரை, சர்க்கரை இல்லை நாட்டு சர்க்கரை, இது ஏதாவது ஒன்றை போட்டு நல்லா ஓட்டுங்க. ஓட்டிட்டு நல்லா முகம் கை கால் எல்லாத்தையும் அப்ளை பண்ணிடுங்க. ஐந்து நிமிடம் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு முகத்தெல்லாம் கழுகிருங்க. குளிக்கணும்னா குளிங்க, கழுகுன்னா கழுவிக்கோங்க. அப்படி கழுகி முடிச்சிட்டிங்கன்னா பளிச்சுன்னு இருப்பீங்க. வேறு எங்கேயுமே நீங்கள் போய் பியூட்டி பார்லரில் போய் உங்கள் காசையும் அம்பாக்கி கெமிக்கல் ரொம்ப போட்டு உங்கள் உடம்பையும் நீங்கள் கெடுத்துக்காதீங்க. இது அதி அற்புதமான ஒரு சாதனம். உங்கள் அம்மா எனக்கு வந்து சில பேர் வந்து ரொம்ப தோல்லாம் ரொம்ப சுருக்கமாயிருதுமா. பத்து வயது குழந்தைய பார்த்தீங்கன்னா தோலெல்லாம் அப்படி இருக்கும். என் எங்கிட்ட அந்த பேஷண்ட் வந்திருக்கிறாங்க. ஒரே மாதத்தில் அந்த குழந்தைங்களை சரி பண்ணியிருக்கு. நீங்கள் நம்ப மாட்டீங்க. அந்த அந்த குழந்தைங்களுக்கான மெடிசன் என்னென்னா, அதாவது ஆம்ப்ரா கிரீஸா அப்படின்னு சொல்லி ஹோமியோபதியில் ஒரு மருந்து இருக்குது. ஆம்ப்ராஜி அப்படின்னு சொல்லுவாங்க ஷார்ட்டாக. ஆம்ப்ரா கிரீஸான்னு பேர், ஆம்ப்ராஜி. அந்த ஆம்ப்ராஜியை கொடுத்துட்டு தினமும் இந்த குழந்தைங்களுக்கு என்ன என்ன போடுவேன் அப்படின்னு கேட்டால், ஒரு நாளைக்கு தோசை மாவு, அதில் கொஞ்சம் சீனி போட்டு அந்த குழந்தைங்க மேல் முழுதும் அப்படியே தேய்ச்சிட்டு ஒரு பதினஞ்சு நிமிட நேரம். இப்போ இந்த எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன் போட்டால் மணிக்கணக்கிலலாம் போட்டு இருக்குன்னு அவசியமே கிடையாது. பதினஞ்சு நிமிட நேரங்கிறது அதிகப்படி. தோசை மாவும் கொஞ்சம் சீனியும் போட்டு போட்டிங்கன்னா அப்படியே அந்த தொலியை வந்து அந்த சுருக்கத்தை வந்து அயன் பாக்ஸ் கொண்டு அயன் பண்ண மாதிரி அப்படியே இறுக்கி பிடிச்சி அது வந்து சரி பண்ணிடும். சரி பண்ணி இது மாதிரி நீங்கள் தொடர்ந்து ஒரு வாரம், ஒரு நாளைக்கு தோசை மாவு போட்டிங்களா, ஒரு நாளைக்கு தோசைக்கு அரைக்கும் போது உளுந்தும் இருக்குல்ல, அந்த உளுந்து மாவில் ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் எடுத்தால் போதும் குழந்தைங்களா. நீங்கள் உடனே ஒரு டம்ளர் உளுந்தை ஊற வச்சு மிக்சியில் போட்டு அப்படியெல்லாம் வேலை பார்க்க வேண்டாம். தோசைமாக அரைக்கும் போது ஒரு ஸ்பூனோ அல்லது ரெண்டு ஸ்பூனோ எடுத்துட்டு அதில் கொஞ்சம் சீனி போட்டு நல்லா அந்த சீனி கரை வரைக்கும் பேஸ்ட் ஆக்கிக்கிட்டு உடனே அதை போடுங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் நேரம் கொஞ்சம் கழுகுறதுக்கு கஷ்டமாக இருக்கும் வலுவலுன்னு, பட்டு பதினஞ்சு நிமிஷம் நேரம் கழித்து கழுகிட்டிங்கன்னா முகத்தில் அப்படியே அயன் பண்ணி வச்ச துணிகள் எப்படி பளிச்சுன்னு இருக்குமோ அது மாதிரி முகம் பளிர்னு இருக்கும். இது வந்து உங்களுக்கு அழகுக்கு அழகு கூட்டுறதுக்கு இது ஒரு சாதனம், அழகே இல்லாதவங்களுக்கு அழகு கூட்டுவதற்கு இது ஒரு சாதனம் சாதனம். அப்புறம் இன்னொன்று, நம்ம யாரையாவது பார்த்து எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்தை சொல்கிறேன். என்னோட ரொம்ப ரொம்ப நெருக்கமான தொடர்புடைய ஒரு அடியவர், அவன் என்ன பண்ணான், இந்த ஒயிட் பேச்சஸ் யாருக்காவது இருந்தாங்கன்னா அவங்க பக்கத்தில் அவன் இருக்க மாட்டான். இருக்காத மட்டும் இல்லை, கடுக்குன்னு அவங்கள சொல்லுவான், ஏன் உனக்கு வேற இடமே கிடைக்கல. பஸ்ஸில் போனால் ட்ரெயினில் போனால் அவங்க அவன் பக்கத்தில் போய் உட்காந்துட்டான்னா பயங்கரமாக திட்டி விட்டுருவான். எவ்வளவோ நான் சொல்லி சொல்லி பார்த்தேன், அவன் கேட்கவே மாட்டான். வாய் வந்து அவ்வளோ எடுக்குன்னு பேசுவான். கடைசியில் அவனுடைய ஐம்பது வயது ஐம்பது வயதில் வந்து அவனுக்கு இந்த நோய் வந்துருச்சு குழந்தைங்களா.
வந்தது மட்டும் இல்லை, அவன் வந்து டெய்லி என்கிட்ட அழுவான். நான் அவனை பார்த்து அப்படி சொன்னேன், இவனை பார்த்து ஒன்றுமே இல்லைப்பா, பிராயச்சித்தம் இருக்குது, பண்ணிக்கலாம், நீ இறைவன்கிட்ட மன்னிப்பு கேளு. அந்த அவங்க எங்கே இருந்தானாலும் அவங்ககிட்ட ஒரு வார்த்தை மன்னிப்பு கேளு. அவங்க எங்கே இருந்தானாலும் அன்னைக்கு நான் உன்னை வருத்தப்படுத்திட்டேன், உன்னுடைய ஆன்மா வந்து எப்படி இறை ஆன்மாவோடு தொடர்புடையதான அதாக இருக்கும், அப்போ இறைவனோடு நம்ம தொடர்புடையதாக இருக்கும்போது அந்த ஆன்மாவுக்கு நம்ம செய்தி போய் சேர்ந்துடும். நீ வந்து நேரில் போய் கேட்கணும்னு அவசியம் இல்லை. நான் அன்னைக்கு உன்னை காயப்படுத்திட்டேன், அதுக்கு பிராயச்சித்தமாக நான் வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறேன், இப்போ எனக்கு இந்த நோய் வந்துருச்சு, எனக்கு இதுலேருந்து விடுதலை வேணும் விடுதலை வேணும் அப்படின்னு சொல்லி நீ வேண்டிக்கோ, உனக்கு அது நல்லது நடக்கும், அப்புறம் நானும் மருந்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கருஞ்சீரகம் அப்படின்னு சொல்லி ஒரு நாட்டு மருந்து கடையில் போய் கேட்டால் கிடைக்கும். அது கூட வெப்பாலை எண்ணெய் அப்படின்னு ஒரு எண்ணெய் இருக்குது. இந்த கருஞ்சீரகத்தையும் வெப்பாலை எண்ணெயும் நல்லா வெப்பாலை கருஞ்சீரகத்தை நல்லா பேஸ்ட்டாக நல்லா பவுடராக மிக்சியில் போட்டால் நல்லா பவுடர் ஆக்கிடணும். ஆக்கிட்டு இந்த இதை போட்டு மேல் காலெல்லாம் நல்லா காலை மாலை ரெண்டு வேளையும் நல்லா அழுத்தமாக தேய்ச்சி விட்டா ஏற்கனவே இருந்த ஸ்கின்ல வெளியே போன இடம் கலர் கொடுக்கும். ஃபர்தர் மோர் டெவலப்மெண்ட் ஆகாது, அந்த தோல் வந்து ஃபர்தர் மோராக வெளிராது, அந்த நோய் வந்து தாக்காது. அதுதான் அதுக்கு பிராயச்சித்தம் அப்படின்னு சொல்லி அவனுக்கு நான் சொன்னேன். அதனால் நீங்கள் வந்து எல்லாத்துக்குமே பிராயச்சித்தம் இருக்குது. பிராயச்சித்தம்னா என்ன, நம்ம கையில் இருக்குது, நாம் அதை பயன்படுத்திக்கிட்டு இந்த சில சூக்குமங்களை உடச்சி எரிஞ்சிடலாம். அதை நீங்கள் நினைவு வச்சுக்கோங்க. அதுக்கான இதுதான். எதுனாலும் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்கும்போது செய் இன்னும் அந்த தவறு செய்யாமல் இருக்கும்போது அது சரியாகும். அப்புறம் அவனுக்கு அந்த வந்து ஃபர்தர் மோர் டெவலப்மெண்ட் ஆகலை. முகத்தில் இருந்த அந்த தேமல் வந்து வெளிக்கிட்டே வந்தது. அதுக்கப்புறம் முகத்தில் அந்த தேமெல்லாம் மறைஞ்சிச்சு. அப்பாட நான் இப்போ கொஞ்சம் நிம்மதியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். ஆனாலும் அந்த தப்பை அவன் செஞ்சுக்கிட்டே தான் இருப்பான். இவ்வளவு வந்த பிறகு, இவ்வளோ உளைச்சலுக்கு பிறகு முகமெல்லாம் நல்லாயிட்டு அப்புறம் வந்து அவன் செஞ்சுக்கிட்டே தான் இருப்பான். நான் என்னப்பா செய்யட்டும்னு, நான் உனக்கு தவத்தை தான் கொடுக்க முடியும், நீயே கொஞ்சம் திருந்தணும்னு முயற்சி பண்ணலாம்லப்பா, நான் செய்த தவத்தை உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னா, எனக்கு தெரியுதுமா உன்னை கஷ்டப்படுத்துகிறோன்னு தெரியுது, என்னால் என் புத்தியை திருத்த முடியல. அப்புறம் வாயு முத்திரை பண்ண சொல்லி கொடுத்தேன். அது வந்து அவனுக்கு மிகுந்த பலன் அளிச்சது. அப்போ நீங்கள் அழகாக இருக்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா இந்த நீர் முத்திரை பண்ணுங்கள். உங்கள் முகத்துக்கு எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷனாக இதெல்லாம் போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து வாயு முத்திரை பண்ணுங்கள். ஒரு ஆள் வந்து ரெண்டு முத்திரைக்கு மேலே பண்ணாதீங்க. இருபத்தி நாலு நாளோ நாற்பத்தி எட்டு நாளோ பண்ணி முடித்த பிறகு அடுத்த முத்திரையில் நம்ம கால் வைக்கலாம். உடனே உடனே பத்து முத்திரை நமக்கு தெரியும் அப்படின்னா பத்து முத்திரை எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளையும் இது போய் தாக்கக்கூடியது. பத்து முத்திரையில் நீங்கள் போய் கால் வைக்காதீங்க, ரெண்டு முத்திரையை கை வச்சுக்கோங்க. அது முடிஞ்ச பிறகு அடுத்த முத்திரையில் நம்ம தொடரலாம். ஆக அழகுக்கு அழகு கூட்டுவது இந்த முத்திரை அப்படிங்கிறத நீங்கள் நினைவு வச்சுக்கோங்க. திருவருள் கூட்டி வைக்க அடுத்த முத்திரையில் பார்க்கலாம்.